Sweetee vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பசலைக்கீரை கூட்டு செய்ய தேவையான பொருள்: பசலி இலையை நல்லா அலசி நறுக்கி வச்சுக்குங்க. 6 சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கிக்குங்க. காய்ந்த மிளகாய் 2, தேவையான அளவு உப்பு. கீரைக்கு நம்ம அதிகம் உப்பு சேர்க்கக்கூடாது. பாசிப்பருப்பு 1 டம்ளர், தக்காளி 1, கடுகுளுந்து 1 ஸ்பூன். கடாயை அடுப்பில் வைத்து பாசிப்பருப்புக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி அதில் தக்காளியை நறுக்கி போட்டு வேக வைங்க. நல்லா பாசிப்பருப்பு மலர்ந்ததுடன் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உப்பு போட்டு நம்ம நறுக்கி வச்சிருக்க கீரையையும் பாசிப்பருப்பில் போட்டு கிளறி விடுங்க. 10 நிமிஷம் கழித்து கீரை நல்லா வெந்துடும், இறக்கி வச்சிருங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெங்காயையும் காய்ந்த மிளகாயையும் போடுங்க. வெங்காயம் பொன்னிறமாக வந்ததும் இறக்கி வச்சிருந்த கீரையை எடுத்து கடாயில் ஊற்றுங்க. கிண்டி விடுங்க. கிண்டி விட்டதுக்கு அப்புறம் சுவையான பசலிக்கீரை கூட்டு ரெடி. நானும் என்னோட பையனுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் கொடுப்பேன். நீங்களும் உங்க வீட்டில் குட்டீஸ் இருந்தால் கண்டிப்பாக அந்த பசலிக்கீரையை கொடுங்க. கர்ப்பிணி பெண்களுக்கும் ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.